கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 8ஆம் அதிகாரத்திலே 8வது வசனம். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். எனது அன்பு இறை மக்களே, இங்கு நற்செய்தி மத்தேயு நற்செய்தியாளர் நூற்றுக்கு அதிபதியினுடைய ஆழமான நம்பிக்கை, ஆழமான விசுவாசம், அதைவிட மேலாக தாழ்மை என்ற குணம், இப்படிப்பட்ட பல நல்ல பண்புகள் நூற்றுக்கு அதிபதி அவனிடத்திலே வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். தன்னை நேசிக்கிற ஒரு வேலைக்காரன் பலவீனமாய் இருக்கிறான். இயேசு கிறிஸ்து வீட்டுக்கே சென்று சுகம் கொடுக்கலாம் என்று விருப்பத்தை தெரிவிக்கிறார். ஆனால் இவன் செய்கின்ற அந்த அறிக்கையானது, அவர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க அப்படிப்பட்ட தகுதி உடையவனோ அப்படிப்பட்ட மதிப்புடையவனோ நான் அல்ல என்ற ஒரு தாழ்மையான குணத்தை வெளிப்படுத்துகிறார். 100 அதிபதிகளுக்கு ஒரு தலைவனாக அதிகாரம் உள்ளவராக இருக்கிறார். செல்வம் சிறப்பு செல்வத்திலே சிறந்தவராக இருக்கிறார், அதிகாரமுடையவராக இருக்கிறார். இப்படிப்பட்டவர் ஒரு பெரிய தாழ்மையை வெளிப்படுத்துகிறார். நான் ஒன்றுமில்லை என்று வெறுமையாக்குகிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற போது நாம் இந்த வசனத்தின் மூலமாக என்ன தெரிந்து கொள்ளுகிறோம் என்று சொன்னால், இது அநேக கிறிஸ்தவர்கள் மத்தியிலே இது காணப்படுவதில்லை. கொஞ்சம் படிச்சுட்டா போதும், நான் என்ன படிச்சுன்னு இருக்கேன் தெரியுமா, ஒரு சின்ன வேலையில ஒரு பதவி வந்துட்டா போதும், நான் எப்படிப்பட்ட பொசிஷன்ல இருக்கிறேன் தெரியுமா, கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் வந்தா போதும், என்னுடைய வசதிகள் எப்படிப்பட்டது என்று தம்பட்டம் அடிக்கிற மக்கள் மத்தியிலே இப்படிப்பட்ட நூற்றுக்கு அதிபதி ஒரு சிறப்பு ரோல் மாடல், முன்மாதிரியை வெளிப்படுத்துகிறார். கிறிஸ்தவர்களாகி நீங்களும் நானும் நூற்றுக்கு அதிபதியினுடைய நற்பண்புகள் என்னதான் உயர்வடைந்தாலும் படித்தாலும் பதவி வந்தாலும் இப்படிப்பட்ட நல்ல பண்புகள் நம்முடைய வாழ்க்கையில நூற்றுக்கு அதிபதி எப்படி வெளிப்படுத்தினாரோ நாமும் அதை வெளிப்படுத்தினால் கர்த்தர் இயேசுவானவர் நம்மை குறித்து பெருமைப்படுவார், நம்முடைய வாழ்க்கையில எப்போதும் துணை நிற்பார் என்பதிலே சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட வார்த்தைகளை நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.